கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் 196வது நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். காலத்தின் அருமை கருதியும் இங்கு ஆடும் குழந்தைகளை உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு ஊக்கம் உற்சாகம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலுமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே, நமது கலைக்குழுவிற்கு மிகச் சிறப்பான முறையிலே பெருமை சேர்த்து வந்துள்ள அருமை அண்ணன் மனோகரன் அண்ணன் அவர்களையும் அவர்களது குடும்பத்தாருக்கும் அவர்களது குழுவை சேர்ந்த குடும்பத்தாருக்கும் இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை கந்தசஷ்டி கலைக்குழு குடும்பம் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தி யோதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன்மகனே.
ஏய் செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கச்சி கணபதி முன்னாடவாய்.
ஏய் செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
அட நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதோ சரஸ்வதியே.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்தீரத்தை.
அடிவாணி சரஸ்வதி ஆனவளே தாயே வந்தேன் தன்னாவினில் குடிரம்மா.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
அட நேர நெல்லு நெளியாமல் நெல்லு மிக நேராக நெல்லு நெளியாமல்.
செய்யார் ஆவாரம் பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு மூலம் தள்ளி நில்லு.
அட ஆடுது கும்மி அன்னம் போலே அங்கே அசையுது கும்மி அண்ணம் போல.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நன்னே நானே நன்னா நன்னை நானே நன்னை நானே நன்னா.
படு தெண்டாபாணி எண்ணம் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டோ வேலையாட்டமே.
ஏ ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னை நானே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம்.
ஏ
என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
தன்னே நான் நானே நான் நன்னே நான் நானே நன்னா. ஓ தன்னானே நான் நன்னே நானே நன்னா.
ஒரு தன்னானே படு கூடியுள்ள கூட்டமதில் குமியாட்டம் தான் வைத்து குதித்தோ விளையாடுவோம்.
ஏய்
என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
தன்னாமணி கொண்டாடும் காவடிகள் மண்டம் எல்லாம் மாற்றமே என் சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
நானே. மொட்டை அடித்து கை கட்டி கீறி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
அடுத்த பாட்டு மணியை என்னை தனியா வீடியோ எடுங்க. யார் என்னை சண்முகமா பையன்.
தன்னானே நான் நானே நான் நன்னே நான் நானே நான் நன்னே நானே நன்னா. ஓ தன்னானே நான் நன்னே நானே நன்னா.
ஐயா பாலாடியில் நண்பாயார் வந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
தன்னானே நான் நானே நான் நன்னே நான் நானே நான் நன்னே நானே நன்னா. ஓ தன்னானே நான் நன்னே நானே நன்னா.
ஸ்ரீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம் ஐயனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
தன்னானே நான் நானே நான் நன்னே நான் நானே நான் நன்னே நானே நன்னா. ஓ தன்னானே நான் நன்னே நானே நன்னா.
ஒரு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
நாகூரு வீரா ஒய்யார கம்பீரா என்னாவில் குடியிருப்பாய் என் அப்பனே நற்கூறல் நீ தாருவாய்.
தன்னானே நானே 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 நன்னா. ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அந்த முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே உலகில் பற்றிய வினை
அப்படியே ஒரு தன்னானே நானே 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 நன்னா. ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அந்த கந்தனை எண்ணிய சிந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே. உடலில் பற்றிய பிணி யாருமே.
ஒரு தன்னானே நானே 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 நன்னா. ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
சீரான மலை ஸ்ரீரங்கநாதர் கோயில் தேரோட்டம் பார்க்க போறோம். என் அப்பனே தேரோட்டம் பார்க்க போறோம்.
ஒரு தன்னானே நானே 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 நன்னா. ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தானம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னே நானா. தன்னை நானே நானே நன்னே நானா.
தாயே சாட்டை வீரிதம்மா மாரி அந்த சமயபுரம் எல்லையிலே தேவி.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னம் தானே நான் நன்னே நானா.
தாயே கண்ணாபுரத்தவளே மாரி எந்தன் காரண சௌந்தரியே தேவி.
போட்டு சமயபுரத்தவளே மாரி எந்த சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே சத்தியோ மயாவளே மாரி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
போட்டு நூடி இருக்கும் வரை மாரி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாரி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே பம்பை பிறந்ததம்மா மாரி அந்த பள்ளிங்குமா மேடையிலே தேவி.
உடுக்கை
பிறந்ததம்மா மாரி அந்த உத்ராட்சோ எல்லையிலே தேவி.
ஏய். தாயே தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னம் தானே நான் நன்னே நானா.
ஒரு தன்னே நன்னே நானே நன்னே நான்.
ஏய்.
தானம் தானே நானே நன்னே நானா.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னம் தானே நான் நன்னே நானா. தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோ தை. தங்க பழைய மாரியம்மன் பாட்டு ஆடமே தான், ஆட்டம் மாத்த வேண்டாம். மாரியம்மன் பாட்டுக்கு உண்டான ஆட்டம்.